இல்ல, ரெடி ரெடி பண்ணுதான். நாங்களும் ரெடி.
இதே நேரம் ஜெயா நடேசன் அவர்களை நினைத்தபடி அவரும் சோம்பற்று ஓடி வாங்கோ ஆண்டி என்று கேட்டபடி இன்றைய நாள் தினக்கவி அஹ், நான் நினைக்கிறேன் சுவாசினி அவர்களும் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களும் தான் தருவார்கள்.
ஆமா.
நன்றி. அஹ்,
நாட்டை வீட்டை இவ்வளவு பனி மூடி போய் கிடக்கு.
பனியோ?
நீங்க தானே காட்டுறீங்க.
எங்களோட ரோ
கண்டுபிடிங்க பாபம் கேட்ட போயிட்டு.
எங்களோட ரோட்டில் தான் அது போன வருஷத்தையே போன வருஷத்தையே பனி.
உங்களோட வீட்லயா இவ்வளவா?
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம்.
போன வருஷம் தான் இன்னும் அள்ளிக்கொண்டே இல்லை.
தினக்கவி இரண்டாயிரத்தி எண்பத்தி நாலு, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. இருளின் மடியில் ஓடிக்களைத்த
ஆ
பாதங்களும் உழைத்துச் செழித்த மனங்களும் இருளின் மடியில் துயில் கொள்ள அமைந்த ஒரு பொழுது இதுவா. ஓடிக்களைத்த பாதங்களும் உழைத்துச் சலித்த மனங்களும் இருளின் மடியில் துயில் கொள்ள அமைந்த ஒரு பொழுது இதுவா. இமைகளின் நினைவினில் சுமைகளின் துயர் மறந்த நொடியில் இதயத்தின் துடிப்பின் ஒலியில் துயிலுவதற்காய் ஒரு காலம் இதுவா. இமைகளின் நினைவினில் சுமைகளின் துயர் மறந்த நொடியில் இதயத்தின் துடிப்பின் ஒலியில் துயிலுவதற்காய் ஒரு காலம் இதுவா. அமைதியான நீண்ட இரவில் வானத்தின் மடியில் விண்மீன்கள், அமைதியான நீண்ட இரவில் வானத்தின் மடியில் விண்மீன்கள் விரிந்து கிடக்கும் முகிலினங்கள் விடுப்பெடுக்க ஒரு பொழுது இங்கே. விரிந்து கிடக்கும் முகிலினங்கள் விடுப்பெடுக்க ஒரு பொழுது இங்கே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாருங்கள்.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
ஆமா, பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான ஆஹ், காலை வணக்கம். பாமுக தினக்கவி முன்னூற்றி எழுபத்தி ஆறு. புத்தாண்டில் பூத்த தை, புத்தாண்டில் பூத்த தை. தையலவள் வந்தாள் புது பொலிவதை தந்தாள். தையலவள் வந்தாள் புது பொலிவதை தந்தாள். பழையதை அகற்றி புதியதை புகுத்திட, பழையதை அகற்றி புதியதை புகுத்திட. சிந்தை செழித்திட விந்தை பலகான, சிந்தை செழித்திட விந்தை பலகான மனதை மாசகற்றி நல்லதை வேரூன்றிட. சிந்தை செழித்திட விந்தை பலகான மனதை மாசகற்றி நல்லதை வேரூன்றிட. வல்லதை பெற்று பண்பதை வாழ்வாக்கி, வல்லதை பெற்று பண்பதை வாழ்வாக்கி இனியதை சொல்லாக்கி மகிழ்வதை பகிர்ந்திட. வல்லதை பெற்று பண்பதை வாழ்வாக்கி இனியதை சொல்லாக்கி மகிழ்வதை பகிர்ந்திட. உறவதை கொண்டாடிட ஒற்றுமையதை வளர்த்திட, உறவதை கொண்டாடிட ஒற்றுமையதை வளர்த்திட. அன்பதை விதைப்போம் வாழ்வதை வளமாக்கிடுவோம். அன்பதை விதைப்போம் வாழ்வதை வளமாக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர், நன்றி, வணக்கம்.
டை டை டை
ஆ
டை டை டை.
தை பிறந்தா வழி பிறகும் தங்கமே தங்க தங்கம் என்ன குடிச்சிருப்பு தான் சரி தட்டு கொடுப்பு தாங்க தங்கங்களே.
ஐ.
உ- உற்சாக வணக்கம் மணிக்கா. அழகான தினக்கவிதைகள் இரண்டு கேட்டிருந்தோம். மிக அழகு, சிறப்பா இருந்தது. வாழ்த்துக்கள் இருவருக்கும். நன்றி.
வணக்கம் வாணி.
ரெண்டு பேர் இருவர்.
ஓகே, செல்வி சொல்லுங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹ் வணக்கம். ஆஹ் இரண்டு கவிதைகள் தந்தவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி செல்விக்கு வழிவிடுறேன்.
ஆ, நன்றி நன்றி. நானும் இருவருடைய கவிதையும் கேட்டேன், மிக சிறப்பாக இருந்தது. இன்று நேவிசக்கா உங்களை நேரடியாக பார்க்க முடிஞ்சது மிகவும் ந- சிறப்பு. நன்றி, இருவருக்குமே வாழ்த்துக்கள். ஏன்னா சிவதர்சினியை பார்க்கும் பொழுது ஏன் வாணி ரோட்டு தச்சமயம் திடீரென பெருத்த மாதிரி வந்து விட்டது.
என்னத்த?
ரூ
ரோட்டு ரோட்டு
ஆறு
நான் நினைக்கிறேன் அவன் மொபைல்ல இதண்டி இருக்கிறாங்க.
சிவதர்சினியின் படத்துல பார்த்த நீங்களா?
ஆறு எங்கடையா?
சிவதர்சினியின் கவிதை வாசிக்க
ஓ
கவிதை வாசி.
தலை பெரிய இடைவெளியா அப்படியே தெரிகிற மாதிரி பெரிய ரோட்டு போன மாதிரி கிடக்கு.
ஓ என்ன தரைய சொல்றீங்களா?
உம் அந்த தெரியல தெரியல சினல் வேகம் சினல் வேக மாதிரி.
அந்த ரோட்டை பார்ப்போம். ஏ உச்சியை சொல்றீங்களா? உச்சியை சொல்றீங்களா?
உம் வகடு வகடு வகடு.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின்
வகு-
போடுறவங்க பார்க்க. நீங்கள் நீங்கள் வகுடெல்லாம் பார்த்துருக்குறீங்க.
வகு- உச்சி வகுண்டு எடுத்து ஏதோ ஒன்று சொல்லுங்க.
ஒரு மனுஷன்ட கவிதை வரிகளை பார்க்க முடியல, வகுடு பார்த்துருக்குறீங்க. போருங்க, அந்த வகுடு நாங்கள் பார்த்துட்டு வா.
ஆ,
அ- அதுதான் நான் நேற்று என்னை ஒருவர் கேட்ட வஜிதா கேட்டா, நீங்கள் என்ன அக்கா கடந்த முறை க- சிவதர்ஷின்ற கவிதையை நீங்க கவிதையை வடிவா பார்க்கல சிவதர்ஷினியை மட்டும் வர்ணிச்சீங்களோ அப்படின்னு.
ம் அதானே. ஆ அவர் கேட்டது சரிதானே.
ம்.
போருங்க, வகுடை பார்ப்போம் பார்ப்போம். அந்த வகுடை எங்கே வகுடு
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி எண்பத்தி நாலு சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து.
எங்கே இருக்குது? வகுடை பார்க்குறீங்க
இருளின் மடியில்.
எங்கே எங்கே வகுடை பார்க்குறீங்க?
படத்தை காண
தெரியல தெரியல.
இல் ஓ ஓ
அந்த பாருங்க.
தலையே தெரியல, உச்சியே தெரியல,
தலையை தெரியல, உங்களுக்கு வகுடு தெரியுது.
இல்ல,
அந்த தெரியுது.
மகுட தெரியும்.
அந்த வ- ஒரு யூ வடிவ மாதிரி மேல அப்படி.
அவர் வதன வத
பெருசா பெருசா வந்து
ஆனா மறைச்சிட்டுது மறைச்சிட்டுது.
வ வதனம் வதனத்தை பார்க்காம நீங்கள் வகுடை பார்த்து, வகுடை எங்கே இல்லை
இல்ல, இவ்விடத்தை என்னன்னு சொல்ல.
அது எப்படி பெருசா தெரியுது வாணி, என்ன தெரியல.
ஓ ஓ, இஞ்சால எங்க நாங்க இருந்து பாக்க இடது பக்கம்.
இல்லை இல்லை அது அது தலைமுடியப்பா, தலைமுடியை உயர்த்தி கட்டிக்கிறார்.
நீங்க எந்த பக்கம் இருக்கிறீங்க?
இல்ல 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 வாணி.
பாக்க.
தலைமுடியை மேவி இப்படி இழுக்ககளை இப்படி இருக்குது இடைவெளியா, அவ்வளோதான். இப்போ அது உச்சியை காணலை.
அப்படி
நீங்கள் சில வடை சைட் வைஸாக இழுத்துருக்கலாம்.
சரி.
இல்ல வாணி, ஒரு யூ ஷேப்ல இருந்தது வ- நெத்தி.
ஆமா
எங்க இருக்குது எங்களுக்கு தெரியல.
ஆமா ஆமா ஆமா. அது
தலைமுடி
பாருங்க, மேல நீங்க இருந்து பாக்க
தெரியுது அப்புறம் என்ன?
தலைமுடி உயர்ந்திருக்கப்பா, தலைமுடி உயர்ந்திருக்குது,
இடது கை பக்கம்.
ஆமா.
அவ்வளோதான். சரி ஒரு.